இப்போ நம்ம கண் எப்படி இருக்குது சொல்லுங்க. நமக்கு அது தெரியணும்லவா? அப்போ தான் நம்ம போக முடியும், நம்ம ப்ராக்டிஸாக பார்க்க முடியும். இப்போ நமக்கு இருக்கிறது ஒரு உயிர் தானே. எத்தனை உயிர் இருக்கு உங்களுக்கு? ஒரு உயிர் தானே இருக்கு. நமக்கு ரெண்டு கண் இருக்கா? ஒரு உயிர் இருக்குது, ரெண்டு கண்லையும் ஒளி தெரியுதா? அப்ப ரெண்டு உயிர் இருக்கா?
இல்லை, இப்போ சந்திக்கிற இடம் வந்து.
அப்ப அதுலயும் நுணுக்கமா நம்ம தெரிஞ்சுக்கிட வேண்டிய விஷயம் இருக்குல்ல. இருக்கிறது ஒரு உயிர், ரெண்டு கண்லையும் தெரியுது ரெண்டு ஒளி. அப்ப ரெண்டு ஒளி தெரியும்னா ரெண்டு உயிர் இருக்குதா? இப்படி சிந்திக்கணும். அப்பதான் நமக்கு தெளிவு கிடைக்கும். அப்போ ஒரு உயிர் தானே இருக்கு, அப்ப எப்படி ரெண்டு கண்லையும் தெரிஞ்சுது அப்படின்னா கண் எப்படி இருக்குது? இப்படி இருக்கு, வி ஷேப்ல இருக்கு. இதுதான் உச்சின்னு வச்சிருங்க. இங்க இருந்து ஒரு நரம்பு இப்படி வருது, உச்சிக்கு கீழடியோ அண்ணாவுக்கு மேல். இதுதான் அந்த அண்ணாவுக்கு மேல் உள்ள இடம்னு வச்சிருங்க, நம்முடைய தலையினுடைய உள் மத்திய ஸ்தானம். இந்த இடத்துல இருந்து இங்க இருந்து இப்படி ஒரு நரம்பு வலது கண்ணுக்கு வருது, இங்க இருந்து இன்னொரு நரம்பு இடது கண்ணுக்கு வருது. இந்த இடத்துல இருக்கிறதுனால இந்த ரெண்டு ஜாயிண்டும் இங்க இருக்கிறதுனால இங்க உள்ள ஒளி தான் இங்க தெரியுது, இங்க உள்ள ஒளி தான் இங்க தெரியுது. ஒரு ஒளி தான் ரெண்டு கண்ணு இப்படி அமைப்பில் இருக்கிறதுனால ரெண்டு கண்ணையும் தெரியுது.